இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாசி மாத ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் மாசி மாதம். இந்த மாதத்தில் சில ராசிகளுக்கு அரசாங்க வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல அதிகாரம் கிடைக்கும். உங்கள் வேலையில் நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. மாசி மாதம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து தொடங்கி உங்களுக்கு மார்ச் பதிமூணாம் தேதி வரை முடிவடைய இருக்குது. இது சிவபெருமான் மாதம். இந்த மாதம் சிவபெருமான் மற்றும் பித்ரு தேவதாக்கள் அல்லது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் மாதம். புதிய முயற்சிகள் தொடங்க, திருமணத்தை தொடங்க, வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் பிற காரியங்கள் கட்ட மாசி மாதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. மாசி மகம் அல்லது மாசி பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதில் ஒவ்வொரு ராசிக்காக என்னென்ன பலன்கள் இருக்குதுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடுவோம். ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூரியன் சனி சேர்க்கை நடக்குது. ஒரு வேலையை செய்ய தூண்டும் சூரியனும் வேலையை செஞ்சு முடிக்கும் சனியும் சேருது. உங்களுக்கு பல விதத்தில் நல்ல பலன்களை தரும். நீங்கள் நினச்ச காரியங்களையெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். பணியிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம், சக ஊழியர்களின் ஆதரவெல்லாம் கிடைக்கும். வேலை மாற நினச்சிங்கன்னா சாதகமான காலம். நீங்கள் உள்ள துறையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய கண்டிப்பாக முடியும். வீட்டை பழுது பார்க்குறீங்கன்னா அது தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். தேவையற்ற செலவுகளையெல்லாம் குறைச்சிக்கிறங்க. மேலும் உங்கள் வீட்டை பழுது பார்ப்பீங்க இல்லையா, அதுக்கு உங்கள் முதலாளி உதவுவாங்க. அதனால் பாராட்டும் பலனும் நீங்கள் பெறலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் பிரவேசம் ஆறாரு. இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் மிக வேகமாகவே இருக்குது. நான்காம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருப்பதால் நிலம் வீடு தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. ரிஷபராசிக்கு ஏற்கனவே லாபஸ்தானத்தில் ராகு இருக்குது. தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த சமயத்தில் உங்களின் சிந்திக்கும் ஆற்றல் அதிகரிக்க போகுது. அரசு வேலைக்காக காத்திருந்தீங்கன்னா உங்கள் செவிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். எதிர்பாராத தனவரவு எல்லாம் உண்டாகும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் இந்த மாசி மாதத்தில் சில மோசமான விஷயங்கள் நடந்தாலும் பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய மாதமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் சொத்துக்கள் வாங்க நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் வெளிநாட்டில் படிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் உயரும்.
தொழில்துறையில் பயணங்களால் அதிர்ஷ்ட பலன் பெறலாம். உங்கள் வேலையில் புதிய இடமாற்றங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வேலையில் வெற்றியை ருசிக்க முடியும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உயர் பதவிகளை நீங்கள் கண்டிப்பாக அடையலாம். வியாபாரத்தில் அதிக வாய்ப்புகளும் வெற்றிகளும் பெறலாம். நீங்கள் கையாளும் தனித்துவமான யுக்திகள் உங்கள் போட்டியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவதாக இருக்கும். கூட்டாக நீங்கள் செய்யக்கூடிய வணிகத்தில் சாதகமான பலனெல்லாம் கிடைக்கும். நீங்கள் பணத்தை அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளை பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் கடின முயற்சியின் நற்பலன்களை அடைஞ்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு அதிகரிக்கும். காதல் பெருகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. நேர்மறை ஆற்றலுடன் நீங்கள் கண்டிப்பாக வளம் வருவீங்க.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் சனியோடு சூரியன் பயணம் செய்கிறாரு. செய்யும் செயல்கள் சிறப்படையும். படிச்சுட்டு வேலை இல்லையே அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அரசு வேலை கூட கிடைக்கும்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு மாசி மாத கிரக நிலைப்படி மாத தொடக்கத்திலேயே ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சப்தம விராதிபதியான செவ்வாயோடு சேர்றாரு. ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறனால குடும்ப சுமை கூடும். குடும்ப உறுப்பினர்களில் யாரேனும் ஒருவருக்கு அதிகமாக செலவிடும் சூழல் ஏற்படுது. ஒரு சிலர் வாங்கிய இடத்தை விற்பனை செய்வீங்க. அதே நேரம் உடன்பிறப்புகளின் திருமணம் சிறப்பாக நடக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகமும் சொந்தங்கள் வழியே வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் எல்லா முயற்சியும் பலிதமாகும். மாத தொடக்க நாட்களிலேயே ஃப்ரெண்ட்ஸ் கும்பராசிக்கு புதன் போகிறனால உங்கள் ராசிக்கு ரெண்டு அஞ்சு இந்த இடங்களுக்கு அதிபதியான புதன் பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகமான நேரம். தொழில் வளர்ச்சி, கூடுதல் லாபம், தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. மேலும் எல்லாமே மகிழ்ச்சி அளிக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். புதாதித்ய யோகமும் ஏற்படுது. சமூகத்தில் பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். உங்கள் ராசிநாதனாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த மாதத்தின் முதல் நாள் அவர் மகர ராசிக்கு போகிறாரு. பாக்கியஸ்தானத்திற்கு போகிற சுக்கிரனால் இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். மங்கள ஓசை மனையில் கேட்கும். தடைகள் விலகும். சுக்கிர செவ்வாய் சேர்க்கையால் சுக்கிரமங்கல யோகம் ஏற்படுது. அதனால் உடன்பிறப்புகளின் வழியே ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தொழிலுக்காக கூடுதல் முதலீடு செய்ய பணம் இல்லையேன்னு கவலை மாறும். மார்ச் ரெண்டாம் தேதி மீனராசிக்கு போகிற புதனால் அங்கே நீச்சமும் பெறுறாரு. தனவரவு ஏற்படும். பஞ்சமாதிபதி நீச்சம் பெறுவது அவ்வளோ நல்லதில்லை என்றாலும் பணவரவு ஏற்படும். பொருளாதார பற்றாக்குறை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பணமும் வந்துக்கிட்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. யாருக்கும் எதையும் கொடுக்காம இருக்கிறதே நல்லது. குடும்பத்தில் கடன் பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். வெளிநாட்டிலோ வெளி மாநிலத்திலோ வசிக்கும் உங்கள் பிள்ளைகளை எப்போதும் கண்காணிப்பிலேயே வச்சுருக்கணும். இது போன்ற காலங்களில் சுபஜாதக அடிப்படையில் வழிபாடுகள் செஞ்சிங்கன்னா நன்மைகள் கிடைக்கும். மார்ச் எட்டாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிநாதனாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குறது சுக்கிரன். அவர் பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் வளம் சிறப்பாக இருக்க போது நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாதீங்க. காரியத்திலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருந்தீங்கன்னா நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா மேலிடத்த அனுகூலமெல்லாம் உண்டாகும். வியாபாரம் தொழில் செஞ்சீங்கன்னா போதுமான பொருளாதாரம் வந்து சேருது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா திறமைக்குரிய அங்கீகாரமெல்லாம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு மனதில் உற்சாகமும் தன்னம்பிக்கையும் கூடும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, மார்ச் எட்டு, ஒம்பது, பன்னெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வைலட். ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு குரு பகவான். அதனால் தடைகள் எல்லாம் விலகும். ராகுவும் லாபஸ்தானத்தில் இருக்குது. குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவாங்க. வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்கள் செல்வாக்கு உயரும். தொழிலில் முழுமையாக அக்கறையை செலுத்துங்க. அப்போ தான் லாபம் ரெட்டிப்பாகும். அது தவிர பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசு வழி முயற்சிகள்லாம் பலிதமாகும். திறமை வெளிப்படும். உங்களுக்கு எதிராக யாராச்சும் செயல்பட்டாங்கன்னா எதிரிகள் பலவீனம் அடைவாங்க. அரசு வழி முயற்சிகள் எதிர்பார்த்த அனுகூலம் உண்டாகும். ஏழாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருப்பதால் குடும்பத்தினரிடம் அனுசரித்து போகணும். எதிர்பாராத வருமானமெல்லாம் வரும். நீங்கள் திட்டம் போட்டபடி எல்லாமே கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா துணிச்சலோடு நீங்கள் திட்டம் போடுறீங்க. பத்தாம் இட சூரியனால் எல்லா முயற்சிகளும் பலிதமாகும். வேலை தேடினீங்கன்னா எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். லாப ராகு, அதனால் வருமானம் அதிகமாகும். சொத்து சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் தடைகள் மறையும். மேலும் உங்களுடைய துணைக்கும் ஏதாவது ஒரு வகையில் எதுவும் பிரச்சனை வந்தாலும் சரியாயிரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் எல்லாம் நிறைவேறும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பெண்களின் கனவுகள் எல்லாம் பூர்த்தியாகும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தணும். விவசாயிகளுக்கு விளைச்சல்ல ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்கள் பார்த்திங்கன்னா கல்வியில் நாட்டம் செலுத்துவாங்க. இதுவரை இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ராசி பலனை பார்த்தோம் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.